ஹலோ, கலைக்கண்ணன் நடிகர், நல்ல நடிகர், எனக்கு நல்லா தெரியும். அவருக்கு புகழ் மாலையா நான் காசி நதியை மிஞ்சிய நதியும் இல்லை, கதிரவனை மிஞ்சிய ஒளியும் இல்லை, மாதர் சுகத்தை மிஞ்சிய சுகமும் இல்லை. மாதாபிதாவிடம் இருக்கிற உதவியை தவிர வேற உதவி எதுவும் இல்லைன்னு திருவள்ளுவர் சொன்னார். அதுக்கு அது உண்மையா?
உண்மைதானே? அவர் சொல்லி வச்ச ஒவ்வொரு இந்த மாலை போட்டதுக்கு ரொம்ப நன்றி. நீங்க அப்படியே வந்து உட்காருங்க. நீ உட்காருங்க, நான் பேசுறேன். ஐயா, நான் சொல்றேன், நீங்க வாங்க, நீங்க உட்காருங்க, வாங்க. வாங்க. இதுதானே மாதா பிதா. அம்மாவுக்கு நிகர் உலகத்துல யாருமே இல்லை. அதைத்தான் சொல்லி வச்சிருக்காரு. கங்கைக்கு மிஞ்சிய நதியும் அல்ல, கருடனை மிஞ்சிய பறவையும் அல்ல. ஆனா இந்த உலகத்துல அப்பா அம்மா இந்த ரெண்டு பேர்த்த கும்பிட்டோம்னா இதத்தான் அவன் சொல்றான்.